வேட்பாளராக லட்சிய இந்தியா கட்சியின் சார்பில் காந்திய மக்கள் இயக்கத்தின் சார்பில் அமைந்துள்ள மாற்று அரசியல் கூட்டணியிலே வேட்பாளராக அனிதா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த இந்த மேலூர் மாவட்டம் தொடர்ந்து அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் வாக்களித்த மா தொகுதி. இந்த தொகுதியிலே ஒரு மாற்று அரசியல் கூட்டணியை முன்வைத்து தமிழ்நாடு தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற திட்டத்தை முன்வைத்து இந்த மாற்று அரசியல் கூட்டணியின் சார்பாக இவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர்களுக்காக இன்றைக்கு வீடு வீடாக சென்று இந்த கருத்துக்களை அவர்கள் வலியுறுத்தி பிரச்சாரம் செய்கிறார்கள். அதாவது மாற்று அரசியல் கூட்டணி என்று சொன்னால் இந்த ஆண்ட கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் தமிழக மக்களை இன்றைக்கு பிச்சைக்காரர்களாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த தமிழ்நாட்டை ஒரு வளமான நாடாக மாற்றுவதற்கான ஒரு வரைவு திட்ட அறிக்கையை இந்த ஒரு வரைவு திட்ட அறிக்கையை இந்த திட்ட அறிக்கையை என்ற தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற இந்த திட்ட அறிக்கையை இந்த திட்ட அறிக்கையை முன்வைத்து இந்த திட்ட அறிக்கையை முன்வைத்து எப்படி ஒரு பத்தாண்டுகளுக்குள் ஒரு தமிழ்நாட்டை ஒரு வளர்ந்த நாடாக மாற்ற முடியும் என்ற அறிக்கையை முன்வைத்து இந்த வேட்பாளர் இன்றைக்கு இன்றைக்கு வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அதாவது வந்து ஒரு இன்றைக்கு ஜாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் மக்களை உணர்வுகளால் கட்டுப்படுத்தி வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பணத்தாலும் போதை மயக்கத்தாலும் பண மயக்கத்தாலும் பிரியாணி மயக்கத்தாலும் மக்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இவர்களை கட்டுப்படுத்தி இந்த உணர்வாலும் மயக்கத்தாலும் கட்டுப்படுத்தி வைத்திருந்த மக்களை அறிவார்ந்த புரட்சியால் அவர்களை விடுவிப்பதற்காகத்தான் இந்த வேள்வியிலே இந்த பெண்மணி, இந்த சகோதரி இறங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு லட்சிய இந்தியா கட்சியின் சார்பாகவும் மாற்று அரசியல் கூட்டணியை வலியுறுத்தி இறங்கியிருக்கிறார்கள். எனவே மக்கள் அனைவருமே இன்றைக்கு வரக்கூடிய ஆட்சி ஒரு பெரும்பான்மை ஆட்சியாக வர வருவதற்கு வாய்ப்பில்லை. கண்டிப்பாக கவர்னர் ஆட்சி வரக்கூடிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நான் விடுக்கக்கூடிய வேண்டுகோள், மக்கள் அனைவரும் இந்த மாற்று அரசியலை முன்னெடுத்திருக்கக்கூடிய கட்சி விசில் சின்னத்தில் போட்டியிடுகிற வாக்காளர்களுக்கு, வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார்களோ, இளைஞர்கள் போட்டியிடுகிறார்களோ, எந்த தொகுதியில் சமூக ஆர்வலர்கள் போட்டியிடுகிறார்களோ, புதியவர்களுக்கு மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டளித்தால் மட்டும்தான் உங்களை தெருவில் நிறுத்திய இந்த கட்சிகளை நீங்கள் தெருவில் நிறுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மாற்றம் வரும் என்ற சித்தாந்தத்தை முன்வைத்து நாங்கள் களத்திலே இருக்கிறோம். இந்த தமிழ்நாடு ஒரு வளர்ந்த நாடுகளுக்கு இணையான நாடாக மாறக்கூடிய வாய்ப்பை பெற்ற நாடு. எனவே அந்த கொள்கையை வலியுறுத்தி இந்த தேர்தலில் நிற்கிறோம். இந்த மேட்டூர் சாரி இந்த மேலூர் தொகுதியிலே நிற்கும் லட்சிய இந்தியா கட்சி வேட்பாளர்களுக்கு விசில் சின்னத்திலே வாக்களிக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.